நீலகிரி மாவட்டத்தில் கனமழை காரணமாக மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரயில் பாதையில் மீண்டும் மண் சரிவு. மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரயில் சேவை இன்று ஒரு நாள் ரத்து. ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி, குன்னூர், பர்லியாறு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. மழையின் காரணமாக மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரயில் பாதையில் அடர்லி ஹில்குரோவ் ரயில் நிலையங்களிடையே மண் சரிவு ஏற்பட்டு ரயில் பாதையில் பெரிய சிறிய பாறாங்கற்கள் உருண்டு விழுந்தன. ரயில் பாதையோரத்தில் இருந்த மரங்கள் வேரோடு சாய்ந்து ரயில் பாதையின் குறுக்கே கடந்தன. இதன் காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு வழக்கம் போல் காலை 7.10 மணிக்கு 180 சுற்றுலா பயணிகளுடன் புறப்பட்ட மயில் ரயில் கல்லாறு ரயில் நிலையத்தில் பாதி வழியில் நிறுத்தப்பட்டது. அதன் பின்னர் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மலை ரயில் மீண்டும் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திற்கு இயக்கி வரப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். ஆன்லைனில் புக்கிங் செய்த சுற்றுலா பயணிகள் தங்களது பயண கட்டணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டார். மண் சரிவு காரணமாக மேட்டுப்பாளையம் ஊட்டி மற்றும் ஊட்டி மேட்டுப்பாளையம் மலை ரயில் சேவை இன்று ஒரு நாள் ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு செய்துள்ளது. ரயில்வே துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவு பேரில் ரயில் பாதையை சீரமைக்கும் பணியில் ரயில்வே தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
ஆன்லைன் யார் இது சொல்கிறோம் அவங்க ரெடி பண்ண முடியாது. ஆன்லைன் பண்ண போகலாம். ஆன்லைன்.